Vanigamani பார்வையாளர்களுக்கு வணக்கம். 1,20,000 கோடி வர்த்தகம் மேற்கொண்டு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி தரும் மத்திய அரசு நிறுவனத்தின் கவுன்சில் ஃபார் லெதர் எக்ஸ்போர்ட் அமைப்பின் செயல் இயக்குனர் திரு செல்வம் அவர்களை சந்தித்து அந்த துறை சம்பந்தமான பல்வேறு கேள்விகளை கேட்க உள்ளோம். அது தொழில் வாய்ப்பை எவ்வளவு மேம்படுத்தும் என்பதை அவர் விளக்கமாக அளிக்க உள்ளார். வாருங்கள், பார்ப்போம். வணக்கம் சார்.
நன்றி.
கவுன்சில் ஃபார் லெதர் எக்ஸ்போர்ட்ஸ் இந்த அமைப்பு வந்து எப்போ துவங்கப்பட்டது சார்? எதுக்காக துவங்கப்பட்டது? அது எது மாதிரியான பணிகளை மேற்கொண்டு வருது?
வணக்கம். மிக்க மகிழ்ச்சி. Vanigamani ஆசிரியர் திரு ஆறுமுகம் அவர்களை இந்த நேர்காணலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வுறுகிறேன். அதாவது தோல் பொருட்கள் ஏற்றுமதி கழகம் எப்பொழுது தொடங்கப்பட்டது, அதன் நோக்கம் என்ன என்று கேட்டார்கள். தோல் பொருட்கள் ஏற்றுமதி கழகம் 1984ஆம் ஆண்டு இது தொடங்கப்பட்டது. இது சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகின்றது. இதில் ஏறத்தாழ 3000 உற்பத்தியாளர்கள் ஏற்றுமதியாளர்கள் இந்தியா முழுவதும் உள்ளார்கள். இதன் முக்கிய உற்பத்தி மையங்களாக சென்னை, கான்பூர், ஆக்ரா, கொல்கத்தா, டெல்லி, ஜலந்தர், மும்பை போன்ற இடங்களில் மாபெரும் உற்பத்தி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுள்ளன. ஒவ்வொரு உற்பத்தி மையங்களிலும் பல்வேறு வகையான தோல் பொருட்கள், தோல் அல்லாத பொருட்கள் மற்றும் கைப்பைகள், பெல்ட், மணி பர்ஸ் போன்ற பல்வேறு வகையான பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இதன் முதன் முதலில் இந்த அமைப்பு, இந்த தோல் பொருட்கள் ஏற்றுமதி கழகம் ஆரம்பிக்கப்பட்டதின் முக்கிய நோக்கம் ஏற்றுமதியை ஊக்கப்படுத்துவதாகும். குறிப்பாக இந்த தோல் பொருட்களின் வரலாற்றை, இந்த கவுன்சிலின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தொழில் சிறந்து விளங்குகிறது. குறிப்பாக சென்னையிலும் கான்பூரிலும் இது சிறந்து விளங்கி கொண்டுள்ளது. இதற்கான பல்வேறு காரணங்கள் உள்ளன. முக்கியமாக இதன் ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம் 1970 வரை இந்தியாவிலிருந்து கச்சா பொருட்களை ஏற்றுமதி செய்யப்பட்டு கொண்டிருந்தன. கச்சா பொருட்கள் ஏற்றுமதி செய்யும் பொழுது அது இங்கு அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்கவில்லை. அதனால் மத்திய அரசு பல்வேறு குழுக்களை அமைத்து இதனை அந்நிய செலாவணியை எப்படி அதிகப்படுத்துவது, கச்சா பொருட்கள் ஏற்றுமதியை குறைத்து பொருட்களின் ஏற்றுமதியை எப்படி அதிகப்படுத்துவது என்று பல்வேறு குழுக்கள் இதனை ஆய்வு செய்தன. அந்த ஆய்வின் அடிப்படையில் 1970ஆம் ஆண்டுக்கு பிறகு மத்திய வணிகத்துறை அமைச்சகத்தின் கீழ் எடுக்கப்பட்ட சில முடிவுகளின் அடிப்படையில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மட்டுமே ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும். அதன் மூலம் அந்நிய செலாவணி அதிகரிப்பது ஒன்று. இரண்டாவது, இதில் வேலைவாய்ப்பை அதிக அளவில் இந்தியாவில் உருவாக்கியது. இதன் அடிப்படையில் முக்கியமாக இந்த கழகம், இந்த ஏற்றுமதி கழகம் உருவாக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று 40 ஆண்டுகளை கடந்து ஒரு மாபெரும் தொழில் வளர்ச்சி கழகமாக பல்வேறு உற்பத்தியாளர்கள், ஏற்றுமதியாளர்களின் சேவைகளை நிறைவேற்றும் கழகமாக இன்று இது சிறந்து விளங்குகிறது. அந்நிய செலாவணியை அதிகரித்தது, வேலைவாய்ப்பை உருவாக்கியது. மேலும் பல்வேறு கொள்கை முடிவுகளை உருவாக்குவதில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உள்ள இடைவெளியை குறைப்பதிலும் கொள்கை முடிவுகளை வகுப்பதிலும் இந்த நிறுவனம் பெரிய சிறந்த பங்காற்றி கொண்டு வருகிறது.
கவுன்சில் ஃபார் லெதர் எக்ஸ்போர்ட் வந்து அந்த எக்ஸ்போர்ட்டாளர்களுக்கு எது மாதிரியான ஆலோசனைகள் இருக்கு? அவங்க தொழில் விரிவுபடுத்துவதற்கு அல்லது அந்த தொழில் ஏற்படும் தேக்கங்கள், பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு எப்படி உதவிகரமா இருக்கு?
சரியான சிறப்பான கேள்வி என்று நான் அதை கூறுவேன். ஏற்றுமதியாளர்கள், உற்பத்தியாளர்கள் இருவரின் நலம் சார்ந்துதான் இந்த கழகம், தோல் பொருட்கள் ஏற்றுமதி கழகம் இயங்குகிறது. இந்த தொழில் வளர்ச்சியை அதிகரிப்பதில் மத்திய மாநில அரசுகளின் கொள்கை முடிவுகளை வகுப்பதில் இந்த நிறுவனம் மாபெரும் பங்காற்றுகிறது. அதாவது ஏற்றுமதியாளர்கள், உற்பத்தியாளர்களின் பிரச்சனைகளை, தேவைகளை கண்டறிந்து அது மத்திய மாநில அரசுகளுக்கு கொண்டு சேர்ப்பதிலும், மேலும் மத்திய மாநில அரசின் திட்டங்களை பயனாளிகளுக்கு, அதாவது உற்பத்தியாளர்களுக்கும் ஏற்றுமதியாளர்களுக்கும் கொண்டு வருவதிலும் இது ஒரு சிறந்த பாலமாக இயங்குகிறது. அடுத்து மத்திய அரசின் பல்வேறு ஊக்குவிப்பு திட்டங்கள் உள்ளன. அதாவது ஏற்றுமதியை அதிகப்படுத்துவதற்கு உலக அளவில் பல்வேறு கண்காட்சியை நடத்துகிறது மத்திய அரசு. அந்த கண்காட்சியில் ஏற்றுமதியாளர்களை கொண்டு சேர்த்து அவர்களின் பொருட்களை அங்கு கண்காட்சி செய்து அவர்களின் தொழில் வளத்தை பெருக்குவதில் அது முக்கிய பங்காற்றுகிறது. அதன் மூலம் இங்கு உற்பத்தி அதிகரிப்பதுடன் இங்கு வேலை வாய்ப்பினையும் மறைமுகமாக நேரடியாகவும் வேலைவாய்ப்பினை அதிகரிப்பதில் இந்த நிறுவனம் பெரிய பங்காற்றி கொண்டுள்ளது. அத்துடன் அல்லாமல் மற்றும் சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட பல்வேறு விடயங்களை சிறப்பாக கண்காணித்து அதனை சிறப்பாக செயல்படுத்த, அந்த திட்டங்களை செயல்படுத்துவதிலும் இந்த நிறுவனம் பெரிய பங்காற்றுகிறது. மேலும் அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பதிலும், மேலும் இங்குள்ள உற்பத்தியாளர்கள் ஏற்றுமதியாளர்களுடன் கூட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டு அவர்களின் உற்பத்தியை பெருக்குவதிலும் இந்த நிறுவனம் ஒரு மாபெரும் பாலமாக திகழ்ந்து வருகிறது.
இந்திய அளவுல எந்த மாநிலம் வந்து ரொம்ப அதிகமா பண்ணுது? தமிழ்நாடு எந்த கேட்டகரியில இருக்கு? இங்க தமிழ்நாட்டுல எங்கெங்க தொழில் வாய்ப்புகளை பண்ணிட்டு இருக்காங்க?
இந்திய அளவில் நான் முதல்ல சொன்னபடி ஒரு 7 உற்பத்தி மையங்கள், இடங்கள் உள்ளன. உற்பத்திக்கான மாபெரும் இடங்கள் உள்ளன. அதில் 5 வந்து குறிப்பாக சிறப்பாக செயல்படுகின்றன. அது அதிக அளவு உற்பத்தி செய்வதில் தமிழகம் முதலிடம் வகிக்கிறது. குறிப்பாக இந்திய உற்பத்தியில் குறைந்தது 34-இலிருந்து 40% உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி தமிழகத்தில் நடைபெறுகிறது. அதற்கு அடுத்து ஆக்ரா, கான்பூர் அடுத்த சிறந்த உற்பத்தி மையமாக விளங்குகிறது. அதற்கு அடுத்து கான்பூர், ஆக்ரா, அதற்கு அடுத்து கொல்கத்தா, அதற்கு அடுத்து டெல்லி போன்ற மும்பை, அதற்கு அடுத்து மும்பை போன்ற இடங்கள் வந்து மாபெரும் உற்பத்தி மையங்களாகவும் ஏற்றுமதி மையங்களாகவும் விளங்குகின்றன. இதில் பல்வேறு மத்திய அரசு உதவியுடன் மாநில அரசுகளும் சேர்ந்து செயல்படுகின்றன. ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த மாநில அரசுகள் இந்த துறைக்கு முதலிடம் தருகின்றன. ஏனெனில் இதற்கு அதிக வேலைவாய்ப்பை உருவாக்குவது ஒன்று. ரெண்டாவது, தமிழகத்தை பொறுத்தவரை இந்த துறையில் வந்து 80% பெண்கள் இந்த வேலையில் ஈடுபடுகின்றனர். அதனால் அந்த அவர்கள் கொடுக்கப்படும் ஊதியமானது முழுவதுமாக அடுத்த தலைமுறையின் கல்விக்கும் சுகாதாரத்திற்கும் செலவிடப்படுகிறது. அதனால் இந்த துறை ஒரு மாபெரும் சமூக பொருளாதார மாற்றத்தை எங்கெங்கெல்லாம் அமைந்துள்ளதோ அங்கெல்லாம் ஒரு மாபெரும் சமூக பொருளாதார மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. இது மற்ற சமூக பிரச்சனைகளை தீர்ப்பதுடன் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் அடுத்த தலைமுறையை ஒரு சிறந்த அறிவாளிகளாக மாற்றுவதற்கும் இந்த துறை மாபெரும் பங்களித்துக் கொண்டுள்ளது. குறிப்பாக இந்த துறை இதுவரை ராணிப்பேட்டை, வேலூர், ஆம்பூர், வாணியம்பாடி போன்ற பகுதிகளில் செயல்பட்டு வந்தது. இப்பொழுது தமிழக அரசின் முயற்சியால் மேலும் இந்த துறை அதை தோல் அல்லாத காலணிகள் உற்பத்தியில் செய்யாறு, பர்கூர், திண்டிவனம் போன்ற இடங்களில் உற்பத்தியை தொடங்கியுள்ளது. தமிழக அரசின் முயற்சியினால் பல்வேறு வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்கே உற்பத்தியை தொடங்கியுள்ளன. அத்துடன் கடந்த ஆண்டும் அதற்கு இந்த ஆண்டும் வந்து 2 புதிய இடங்களில் உற்பத்தி தொடங்க உள்ளன. ஒன்று பெரம்பலூர் எறையூரில், பெரம்பலூர் மாவட்டம் எறையூரில் உற்பத்தி முதலில் தொடங்கப்பட்டு விட்டது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் 2 வாரங்களுக்கு முன்பு அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் மற்றொரு தோல் அல்லாத காலணி நிறுவனத்திற்கு அடிக்கல் நாட்டியுள்ளார்கள். அதுவும் இன்னும் ஒரு வருடத்தில் தனது உற்பத்தியை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக அரசின் முயற்சியினால் இந்த தோல் அல்லாத காலணி நிறுவனங்களும் இங்கு அதிக அளவில் வருகின்றன. அதன் மூலம் உற்பத்தியும் அதிகரிக்கின்றன, வேலைவாய்ப்பும் அதிகரித்துக் கொண்டுள்ளன.
இந்த ஏற்றுமதியாளர்களுக்கு எது மாதிரியான கைடன்ஸ் கொடுக்கப்படுகிறது? இதற்கான வரைமுறை, அதாவது பாதுகாப்பு முறையாக இருக்கட்டும் அல்லது சுற்றுச்சூழல் மேம்படுத்தும் முறையாகட்டும், அதுக்கு கவுன்சில் எந்த வகையான அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குது?
இந்த ஏற்றுமதி கழகம் வந்து ஏற்றுமதியாளர்களை, அதாவது அந்நிய செலாவணி ஈட்டுவதை முதன்மையாக கொண்டுதான் செயல்படுகின்றது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஏற்றுமதியாளர்களுக்கு முக்கியமாக எந்தெந்த நாடுகளில் அதிக ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் உள்ளன என்பதை கண்டறிந்து தெரியப்படுத்துவது இதன் முதல் நோக்கம். அதற்கு அடுத்தது அதற்காக இந்திய வெளியுறவுத்துறையில் உள்ள அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு அதற்கான கண்காட்சியை நடத்துவதற்கும் மாபெரும் முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. இதற்கு மத்திய அரசு பெருமளவில் ஊக்கம் வழங்குகிறது. அதாவது முதன் முதலில் முதல் 3 முறை அல்லது 5 முறை வரை புதிய ஏற்றுமதியாளர்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு அவர்களுக்கு போக்குவரத்து செலவினையும் அங்கு அவர்கள் பொருட்களை கண்காட்சிப்படுத்துவதற்கான அந்த இடத்திற்கான செலவினையும் மத்திய அரசு அதனை ஏற்றுக்கொள்கிறது. அதன் அடிப்படையில் ஐரோப்பிய நாடுகளுக்கு நாம் குறைந்தது ஒரு 50%, 45-இலிருந்து 50% நமது இந்திய தோல் பொருட்கள், தோல் அல்லாத பொருட்கள், அனைத்து பொருட்களும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அதற்கடுத்து அமெரிக்கா ஒரு மாபெரும் சந்தையாக உள்ளது. அதற்கடுத்து தென்கிழக்கு ஆசிய நாடுகளும் இந்தியாவிற்கு ஒரு மாபெரும் சந்தையாக உள்ளது.
அமெரிக்காவிற்கு குறைந்தது ஒரு 15%, ஐரோப்பாவிற்கு ஒரு 50%, ஒரு 65% போக மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதிகளும் செய்யப்படுகின்றன. இந்த ஏற்றுமதிக்கான இடங்களை கண்டறிவது, ஏற்றுமதியாளர்களை கண்டறிவது, அதற்கு இங்குள்ள சிறு குறு மத்திய தரம் மத்திய ஏற்றுமதியாளர்களை கண்டறிந்து அவர்களை அங்கு கொண்டு செல்வது, அவர்கள் பொருட்களை கண்காட்சிப்படுத்துவது போன்றவற்றிலும் இந்த ஏற்றுமதி கழகம் முக்கிய பங்காற்றுகிறது. அத்துடன் அல்லாமல் அங்குள்ள தொழில்நுட்பங்களை கண்டறிவதிலும் அந்த தொழில்நுட்பங்களை இங்கு கொண்டு வருவதிலும் இது முக்கிய பங்காற்றுகிறது இந்த ஏற்றுமதி கழகம். மேலும் ஏற்றுமதியாளர்களுக்கு குறிப்பாக மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம், சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், அது அடையாறில் உள்ளது. அந்த நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுகிறது. மேலும் திறன் மேம்பாட்டு கழகம் தமிழக அரசு, மத்திய திறன் மேம்பாட்டு கழகம் மத்திய அரசின் உதவி, மேலும் காலணி வடிவமைப்பு மற்றும் பயிற்சி நிறுவனம் அதுவும் இங்கு சென்னையில் உள்ளது. இந்த நிறுவனங்களுடன் ஒன்றிணைந்து இந்த தொழிலை ஒரு மேம்பட்ட தொழிலாக கொண்டு வருவதற்கு, அதிக வேலைவாய்ப்பினை உருவாக்குவதற்கு ஒரு சிறந்த மையமாக இந்த நிறுவனம் செயல்பட்டு கொண்டு வருகின்றது.
உள்ளூர்ல, இந்திய அளவுல உள்ளூர்ல விற்பனை அளவு எவ்வளவு இருக்கு சார்? வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி மூலம் அந்நிய செலவானது எத்தனை ஆயிரம் கோடிகள் இருக்கு சார்?
இந்திய அளவில் இதனுடைய உற்பத்தி வந்து ஒரு 80,000த்திலிருந்து ஒரு 1,00,000 கோடி இதனுடைய உற்பத்தி மற்றும் பயன்பாடு உள்ளது, விநியோகத்தில் உள்ளது. இது இந்தியா முழுவதும் உள்ளது. இது இந்திய அளவுல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா 2.5 பில்லியன் காலணிகள் உற்பத்தி பண்றாங்க. அதுல 2.5 பில்லியன் காலணிகள்ல வந்து 95% வந்து இந்தியாவிலே நம்ம வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துடுது. அதனால இந்தியாவுடைய தேவையை முழுவதுமாக பூர்த்தி செய்வதில் இந்த காலணி நிறுவனம் மாபெரும் பங்காற்றி கொண்டுள்ளது. நம்ம பள்ளிக்கூட காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்க தலைமுறையில, இப்ப நம்ம தலைமுறையில பார்த்தீங்கன்னா செருப்பு இல்லாம பள்ளிக்கூடம் போயிருக்கோம். அப்படியான சூழல் இன்னைக்கு வந்து கிடையாது. இந்தியாவுல ஒவ்வொரு குடிமகனும் ஒவ்வொரு குழந்தையும் பள்ளிக்கூடம் செல்ற பள்ளி குழந்தைகள் மாணவர்கள் இருந்து யாருமே செருப்பு இல்லாம நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இலக்கை ஒற்றை இலக்காக வைத்து செயல்படுகிறது. அதன் அடிப்படையில் வந்து இந்தியாவில் காலணிகளின் தேவையை முழுவதுமாக இது பூர்த்தி செய்து விட்டது. ஆனால் காலணிகளின் தேவையை முழுவதுமாக பூர்த்தி செய்து விட்டாலும் எப்பொழுது இந்திய உலக அளவில் நாம் காலணிகளின் பயன்பாடு வந்து குறைவாக உள்ளது. அதாவது ஒரு நபருக்கு வந்து 2 காலணிகள் தான் வருடத்திற்கு பயன்படுத்துறோம். உலக அளவுல இருந்து சராசரியா 3 காலணிகள் இருக்கு, 3 காலணிகள் பயன்படுத்துறாங்க. அமெரிக்காவில் 7 காலணிகள் ஒரு வருடத்திற்கு ஒரு நபர் பயன்படுத்துகிறார். ஜப்பானில் 5 காலணிகள் பயன்படுத்துகிறார். ஐரோப்பாவில் 6 காலணிகள் பயன்படுத்துகிறார். அப்படி இருக்கும் பொழுது உலக சராசரி எட்டுவதற்கு நாம் இன்னும் குறைந்தது ஒரு 2.5 பில்லியன் காலணிகள் உற்பத்தி செய்ய தேவைப்படும். அந்த காலணிகள் உற்பத்திக்கும் இந்த இந்திய நிறுவனங்கள் மாபெரும் அளவில் முதலீடு செய்து கொண்டும் விரிவாக்கம் செய்து கொண்டும் புதிய உற்பத்தியாளர்கள் இந்த துறைக்கு வந்து கொண்டும் உள்ளார்கள். அதன் மூலம் உற்பத்தி பெருகி கொண்டுள்ளது. அது ஒரு பெரிய வளரும் தொழிலாக உள்ளது. அதாவது மற்ற தொழிலை விட இந்த தொழில் வந்து ஒரு ஆண்டு ஆண்டு வளர்ச்சி வந்து ஒரு 9லிருந்து ஒரு 13% ஆண்டு வளர்ச்சி உள்ளது. அவ்வாறு உள்நாட்டு உற்பத்தி வந்து அதிக அளவில் சென்று கொண்டுள்ளது. அதற்கான தேவையும் உள்ளது. அதன் அடிப்படையில் தான் பல வெளிநாட்டு நிறுவனங்களும் இங்கு முதலீடு செய்கின்றன, உற்பத்தியை செய்கின்றன.
அதே அளவில் ஏற்றுமதியை பொறுத்தவரை நாம் குறைந்தது ஒரு 35,000-த்திலிருந்து 40,000 கோடி வரை ஏற்றுமதி செய்து கொண்டுள்ளோம். சில நேரங்களில் இது அதிகமாகவும் சில நேரங்களில் குறைவாகவும் உள்ளது. ஆனால் நமது இலக்கு வந்து குறைந்தது ஒரு 1,00,000 கோடி ஏற்றுமதியை ஒரு 2030ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற இலக்குடன் இந்த நிறுவனம் செயல்படுகிறது. அதற்காக இங்கு உள்நாட்டு உற்பத்தியாளர்களின் உற்பத்தியை அதிகரிக்கிறதற்கான வழிவகை செய்கின்றோம். அத்துடன் வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்களை இங்கு கொண்டு வந்து அவர்களின் உற்பத்தியை அதிகப்படுத்தவும் வழிவகை செய்கின்றோம். இப்படி ஒருங்கிணைந்த பல்வேறு மத்திய மாநில அரசுகளின் உதவியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டு உற்பத்தியை பெருக்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் நாம் எடுத்துக்கொண்டுள்ளோம்.
முக்கியமா வெளிநாட்டுல இருந்து எது மாதிரியான பெரிய ஜியாண்டுகள் வந்து இங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க? இங்கே பெரிய அளவுல ஒரு 500 கோடி 1000 கோடி இன்வெஸ்டர்ஸ் நிறுவனங்கள் இங்க யார் யார் சார் பண்றாங்க?
இது எடுத்தோன்னா 2009ஆம் ஆண்டு வந்து தமிழகத்துல வந்து ஃபெங்டேன்னு ஒரு நிறுவனம் வந்து வந்தது. அது தாய்வானுடைய நிறுவனம்.
ம்.
அந்த தாய்வானுடைய நிறுவனம் நைக்கி போன்ற காலணிகளை வந்து இங்க உற்பத்தி பண்ணாங்க.
ம்.
செய்யாறுல வந்து 25,000 பேர் அதுல வேலை வாய்ப்பு பெறுறாங்க. அதுல வந்து 24,000 பேர் வந்து பெண்கள்.
ஓ.
அது வந்து ஒரு பெரிய அந்த அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய மாபெரும் சமூக பொருளாதார மாற்றத்தை கண்கூடா கொண்டு வந்திருக்கு. அது அளவு பெருசா இருக்கு.
ம்.
அந்த ஃபெங்டே நிறுவனம் வந்து அடுத்து பர்கூர்ல ஒரு தோல் அல்லாத காலணி நிறுவனத்தை நிறுவனாங்க.
ம்.
அதுல உற்பத்தி ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல வந்து ஒரு 15,000 பேர் வந்து வேலை செய்யறாங்க.
ம்.
அதுக்கடுத்து திண்டிவனத்துல வந்து அடுத்த ஒரு தோல் அல்லாத அந்த கிராக்ஸ்னு ஒரு இப்ப பெரிய அளவுல அனைத்து தரப்பினரும் அதை பயன்படுத்திட்டு வராங்க.
ம்.
அந்த கிராக்ஸ் நிறுவனம் அங்க வந்து உற்பத்தி ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதுல வந்து ஒரு 10,000 பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப ஃபெங்டே வந்து கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு 45,000ல இருந்து 50,000 பேருக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு ஒரு 3 இடத்துல உற்பத்தி செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு நிறுவனம் வந்து ஷூ டவுன்னு ஒரு நிறுவனம் வந்தது. அது தாய்வான் நிறுவனம். அது வந்து பெரம்பலூர் மாவட்டம் எறையூர்ல வந்து தனது உற்பத்தி ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம்.
அது குறைஞ்சது வந்து ஒரு 5 வருடத்துல ஒரு 25,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும்.
ஓ.
அது ஒரு வருடத்துல அதனுடைய சிறப்பு என்னன்னா, ஒரு வருடத்துல தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு ஒரு வருடத்தில் தனது உற்பத்தியை தொடங்கிட்டாங்க.
ம். தொடங்கிட்டாங்க.
அதுக்கு அடுத்து வந்து 2 வாரத்துக்கு முன்னாடி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதுல அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் அடிக்கல் நாட்டியிருக்காங்க. 1000 கோடி முதலீடும் ஒரு 15,000 பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதா சொல்லியிருக்காங்க. அது தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். ஒரு 5 வருடம் கழித்து இன்னொரு 1000 கோடி முதலீடும் வரலாம், இன்னொரு 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பு அதிகரிக்கலாம்.
ம்.
அது அந்த நிறுவனத்தினுடைய முடிவை பொறுத்து இருக்கு.
ம்.
இப்பொழுதைக்கு வந்து 1000 கோடி முதலீடும் 15,000 பேருக்கு வேலை கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அது அதன் அடிப்படையில அதை ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கு அடுத்து வந்து அடுத்த மாதம் வந்து இங்க பணப்பாக்கத்துல வந்து இன்னொரு நிறுவனம் வர உள்ளது.
ம்.
ஹாங்ஃபுன்னு ஒரு பெரிய நிறுவனம். அது வந்து உலக அளவில் 2வது மாபெரும் நிறுவனம்.
ம். ஓ.
அந்த நிறுவனம் இங்க வருது.
ம்.
அதுக்கு அடுத்து வந்து அதுக்கும் வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து இசைவு கொடுத்திருக்காங்க. அதை அடிக்கல் நாட்டுறதுக்கு காணொலி வழியாக அதுக்கு அடிக்கல் நாட்ட போறாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு அடுத்து வந்து பாவோச்சன் இன்னொரு மாபெரும் நிறுவனம், அந்த நிறுவனமும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம்.
அப்படி பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து அதற்குன்னு ஒரு பிரத்யேக கொள்கையை கொண்டு வந்தது.
ஓ.
தோல் அல்லாத காலணிகள் உற்பத்தி, தோல் பொருட்கள் உற்பத்தி, அதற்கான ஒரு பிரத்யேகமான ஒரு தனிப்பட்ட சிறப்பு கொள்கையை கொண்டு வந்தது. அந்த கொள்கையின் அடிப்படையில வந்து அதிக அளவுல முதலீட்டை ஈர்த்து இங்க முதலீடு அதிகமா செஞ்சுட்டு இருக்காங்க, வேலை வாய்ப்பும் அதிகப்படுத்திட்டு இருக்காங்க.
ம்.
அந்த அளவுல வந்து தமிழக மாநிலம் வந்து இன்னைக்கு ஒரு முன்னோடி மாநிலமாக இந்த துறையில சிறந்து விளங்குகிறது.
ம். இப்போ எவ்வளோ பேர் வேலை வாய்ப்புகள் அடைஞ்சிட்டு இருப்பாங்க? இன்னும் எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம் இந்த நிறுவனங்கள் மூலம்?
அதாவது இந்திய அளவுல வந்து நாங்க எதிர்பார்க்கறது வந்து ஒரு 2030ஆம் ஆண்டுல வந்து குறைஞ்சது வந்து இது வரைக்கும் இந்த நிறுவனம் வேலை வாய்ப்பு கொடுக்கறது வந்து 4.4 மில்லியன், அதாவது 44 லட்சம் குடும்பங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குது இந்திய அளவுல.
ம்.
அது இல்லாம மத்திய அரசின் கொள்கை முடிவுகளை நாங்கள் சில முடிவுகளை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதை தேசிய தோல் மற்றும் தோல் அல்லாத காலணிகள் உற்பத்திக்காக ஒரு பெரிய தேசிய அளவிலான ஒரு கொள்கையை எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
அந்த கொள்கை வெளியே வந்துச்சுன்னா நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்னா இன்னும் ஒரு 20 லட்சம் பேருக்கு வந்து அகில இந்திய அளவுல வந்து ஒரு வேலை வாய்ப்பை உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு பெரிய அளவுல இருக்கும்.
ம். ம்.
அதுல அகில இந்திய அளவுலனா தமிழ்நாட்டுல வந்து குறைஞ்சது வந்து இன்னும் ஒரு கூடுதலா ஒரு 2.5-3 லட்சம் நபர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன.
ம். தோல் பொருட்களுக்கான முக்கியமான இது வந்து விலங்குகள் தோல் தான், ஆடு மாடுகள் இதனுடைய இது. இப்போ லெதர் என்பதுக்கு இந்த தேவைகள், உற்பத்தி தேவைகள் அதிகரிக்க அதிகரிக்க அதற்கான மூலப்பொருட்கள் கிடைக்குதா? அந்த மாற்று ஒன்று தோல் அல்லாத பொருட்கள் தயாரிக்கிறதுக்கான வருது, அது எந்த மாதிரியான மெட்டீரியல் பயன்படுத்தப்படுது? அதுக்கு என்ன மாற்று ஏற்பாடுகள்?
அதாவது ரெண்டு நம்ம பார்க்கணும். ஒண்ணு வந்து இந்தியாவில வந்து கால்நடைகளின் உற்பத்தி அதிகம், ஒரு 500 மில்லியனுக்கு மேல 528 மில்லியன், மத்திய அரசு தகவல் படி 528 மில்லியன் கால்நடைகள் இந்தியாவில இருக்கு.
ம் ம்
ஆனா கால்நடைகள் இருந்தாலும் வந்து இந்த கால்நடைகளை வந்து தோலுக்காக நம்ம வந்து அதை வெட்டி எதுவும் பயன்படுத்துறது கிடையாது இந்தியாவில.
ம் ம்
இந்தியாவில வந்து இறந்து போன கால்நடையில இருக்க தோல்ல தான் எடுத்து பயன்படுத்துறாங்க.
ம்
அது வந்து குறிப்பா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எது சிறப்பு அம்சம்னு பாத்தீங்கன்னா ஆடு, செம்மறி ஆடு, பழைய ஆடு, அந்த தோள்கள் வந்து சிறப்பா இருக்கு.
ம் ம் செம்ம.
அதுல இருந்து தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க இது வரைக்கும்.
ம் ம்.
அதுக்கு அடுத்து இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப ஒரு கடந்த ஒரு 4-5 வருடமாக வந்து தோல் அல்லாத காலணிகள் அதனுடைய உற்பத்தி தான் அதிகப்படுத்திட்டு இருக்காங்க.
ஓ.
அது வந்து என்னன்னா தாய்வான் நாட்டோட சேர்ந்த நிறுவனங்கள் தான் பெரிய அளவுல பயன்படுத்துறாங்க. அதற்கு வந்து என்னன்னா பெட்ரோலியம் தொழிற்சாலையிலிருந்து வர கச்சா பொருள்ல இருந்து பாலியூரித்தின், எத்திலின் வினைல் அசிட்டேட் அந்த மாதிரியான பொருட்களை வந்து அதை இறக்குமதி பண்றாங்க.
ம் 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 ம்.
அதுல வந்து எந்த மாசு பிரச்சனையும் கிடையாது.
இல்லை.
ரெண்டாவது வந்து அந்த பொருளை எல்லாத்துலயும் ஏற்றுமதி பண்ணிட்டு இங்க ஒண்ணு இல்லை, அதை வெட்டி ஒட்டி தச்சு அனுப்பிச்சிடுறாங்க, அவ்வளவுதான்.
ஓ.
அது வந்து ஒரு பெரிய சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் அதுல இல்லை.
ம்
ரெண்டாவது வந்து வேலைவாய்ப்பு வந்து ஒரு பெரிய அளவுல கொடுக்குது. அந்த வேலைவாய்ப்பு பெண்களுக்கான வேலைவாய்ப்பு அமையுது.
ம்.
அதனால வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான இது தொழிலாக இது பார்க்கப்படுது.
ஆனால் இந்த தோல் தொழிலில் வந்து சுற்றுச்சூழல் ரொம்ப பாதிக்கப்படுது. குறிப்பாக குடிநீர், அந்த சாய கழிவுகளில் வந்து அந்த வேஸ்ட் இது வந்து மேனேஜ்மெண்ட் வந்து சரியாக மெயின்டைன் பண்ணுறாங்களா? அதால் சுற்றுச்சூழல் நிறைய பாதிக்கப்படுதுனாங்க. அதுக்கான கைடன்ஸ் தொழில் முனைவர்களுக்கு எப்படி பராமரிக்கிறீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா இது நிறைய பேருக்கு, ஏன்னா தோல் தொழிற்சாலைனாலே வந்து அவங்க மனசுல வர்றது வந்து உடனே சுற்றுச்சூழல் பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சிருக்கோம்.
கழிவு பொருட்கள், ம்.
உண்மையில அப்படி கிடையாது. என்னன்னா அதற்கான தொழில்நுட்பங்கள் உலகிலேயே மிக சிறந்த தொழில்நுட்பங்கள் இந்தியாவில தான் இருக்கு. அது குறிப்பா தமிழ்நாட்டுல இருக்கு.
ம்.
ஆரம்பத்துல என்ன பாத்தீங்கன்னா அந்த எஃப்ளூயன்ட் சொல்லுவாங்க, அந்த கழிவு நீர்ல வந்து 90-95% வந்து மறுசுழற்சி செய்யறாங்க.
ம். ஆ.
அது 90-95% மறுசுழற்சி செய்யறப்ப மீதி 5% இருக்கு.
ஆ.
அதுல உப்பு அதெல்லாம் வருது.
ம்.
அந்த உப்பை என்ன பண்றாங்கன்னா திருப்பி வந்து தனி உப்பை பிரிச்சு எடுத்துறாங்க ஆவி போக.
ம்.
அந்த உப்பு தான் இன்னைக்கு இருக்கு.
ம்.
உப்பு வந்து ஒரு 40,000 டன் இருக்கு. அந்த உப்பையும் வந்து வேளாண் தொழிலுக்கோ வேற தொழிலுக்கோ பயன்படுத்தலாங்கிற ஒரு ஆய்வு போயிட்டு இருக்கு. அதன்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு சொட்டு கழிவு நீர் கூட பூமிக்குள்ள போறது கிடையாது.
ஓ. ம்.
இது சம்பந்தமா என்ன ஆச்சுன்னா 1996 வந்து வேலூர் சிட்டிசன் ஃபோரம்னு ஒரு உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்தாங்க.
ம்.
அந்த வழக்கின் அடிப்படையிலும் வந்து அன்னைக்கு என்ன உற்பத்தி இருந்தோ அந்த உற்பத்திக்கு மேல அதிகரிக்க கூடாது அப்படின்னு ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய ஆணை வந்தது. அதனால அதனுடைய உற்பத்தி அதிகரிக்கல.
ம்.
ஆனா உலகிலேயே சிறந்த தொழில்நுட்பம் வந்து இந்தியாவில தான் இருக்கு. இந்தியாவில தமிழ்நாட்டுல இருக்கு.
ம்.
அதை வந்து பல்வேறு ஈவன் மத்திய அரசின் உயர் அதிகாரிகள்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அது இல்லாம இன்னைக்கு என்னன்னா மத்திய மாநில அரசுகளின் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஒவ்வொரு தொழிற்சாலையும் அவங்களுடைய மதிப்பீடை வந்து தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
எவ்வளவு கழிவு நீர் வெளியேறுது, எவ்வளவு கழிவு நீர் மறுசுழற்சி செய்யறாங்க, அதுல இருந்து எவ்வளவு மாசு கட்டுப்பாடு, மாசு எவ்வளவு அதிகப்படுத்துது குறையுது அப்படிங்கறத வந்து தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
அதனால வந்து ஒரு இது வந்து என்னன்னா ஒரு 20 வருடத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு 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 சிந்தனை, 20 வருட
ஒரு செயல்பாட்டை 20 வருஷத்துக்கு முன்ன இருந்த செயல் அப்படிதான் இருக்கும்
அப்படின்னு நம்ம மக்கள் மனதில் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த 20 வருடத்துல நான் குறிப்பா சொன்ன 2008ல இருந்து வந்து இந்த காமன் எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ஸ், அதாவது பொது மறுசுழற்சி கொண்டு வந்ததுல இருந்து வந்து இந்த கழிவு நீர் வந்து பூமிக்குள்ள போறது கிடையாது.
ஆ. ம்.
அந்த கழிவு நீரை 95% திருப்பி அதிக பயன்படுத்துறாங்க. அதுல வர திருப்பி வர அந்த உப்பை வந்து அது தனியா பிரிச்சு எடுத்து அதை வந்து மற்ற முறை பயன்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து சுற்றுச்சூழலை பொறுத்தவரைக்கும் இதுல பாதிப்பும் கிடையாது. சிறப்பு திட்டங்களை வந்து மத்திய அரசு கொண்டு வந்தது.
ம்.
அதற்கு மத்திய அரசு மாநில அரசுகள் அதிக அளவுல வந்து ஊக்கத்தொகையும் கொடுத்தாங்க. மத்திய அரசு ஒரு 70%, மாநில அரசு ஒரு 15%, 85% கொடுத்துட்டு இந்த தனியார் நிறுவனங்கள் உற்பத்தி பண்ணாங்க, அவங்க ஒரு 15% அவங்க முதலீடு பண்ணாங்க.
ம். ம்.
அந்த அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஏறத்தாழ ஒரு 800ல இருந்து 1000 கோடி தனியார் நிறுவனங்களும் அதுல முதலீடு பண்ணியிருக்காங்க சுற்றுச்சூழல் பாதுகாப்புல.
ம். ஓ.
அதனால பாத்தீங்கன்னா இப்ப இந்த சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில பெரிய அளவுல எந்த பாதிப்பும் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து தொடர்ந்து செயல்படுறாங்க.
ம்.
அது இல்லாம என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் இருக்கு இல்லைங்களா, அவங்க தொடர்ந்து அவங்களுடைய ஆராய்ச்சிகளை துரிதப்படுத்திட்டு இருக்காங்க, ஆராய்ச்சிகளை நடைமுறைப்படுத்திட்டே இருக்காங்க.
ம். ம்.
அதன் அடிப்படையில வந்து இதை அந்த தோல் தொழிற்சாலையால ஒரு மாசுபடுது அப்படின்னு சொல்றது வந்து இன்னைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம்.
ம்.
இந்தியாவில வந்து மொத்தம் பொது மறுசுழற்சி நிலையங்கள்னு சொல்லலாம், காமன் எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு 19 இருக்கு.
ம். ம்.
19 வந்து 13 தமிழ்நாட்டுல தான் இருக்கு.
ஓ.
அதுல வந்து ஒவ்வொரு அந்த காமன் எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான் சொல்றோம் இல்லைங்களா, பொது மறு சுழற்சி நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த மையம் இருக்கு இல்லையா, அதுல வந்து குறைஞ்சது வந்து ஒரு 80ல இருந்து 100 சிறு சிறு
ம்.
தோல்
தோல் உற்பத்தி நிறுவனங்கள் வந்து அதுல சேர்ந்திருக்காங்க.
சேர்ந்துரா.
அவங்க வர கழிவு எல்லாம் ஒன்னா சேர்த்து தான் வந்து பொதுவா வந்து மறுசுழற்சி பண்றாங்க. அது வந்து என்னன்னா ஒரு லிட்டருக்கு வந்து இவ்வளவுதான் பணம் வாங்கினேன்.
ம்.
ஒரு தொழிற்சாலை வந்து இத்தனை லிட்டர், ஒரு நாளைக்கு 100 லிட்டர் இல்லை 1000 லிட்டர் அது கழிவு நீர் கொடுத்தாங்கன்னா ஒரு லிட்டருக்கு இவ்வளவு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கு அவங்களே பணம் வசூல் பண்றாங்க.
ம்.
இந்த தொழில் அந்த மறுசுழற்சி மையத்தை அமைக்கிறதுக்கு வந்து தான் மத்திய அரசும் மாநில அரசும் ஆரம்பத்துல உதவி செய்யறாங்க.
ம். ம்.
அதற்கப்புறம் அந்த அமைப்புகளே வந்து தானா இயங்கிட்டு இருக்காங்க.
ம்.
தானா அதுக்கான மின் செலவு, அதனுடைய பராமரிப்பு செலவு, ஆள் செலவு, அந்த திருப்பி அந்த அதுல இருந்து ஒரு உப்பு உற்பத்தி பண்றதுக்கான செலவு, அதெல்லாம் வந்து அவங்களுடைய சொந்த முயற்சியிலே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆரம்ப கட்டமைப்புக்கு வந்து மத்திய மாநில அரசுகள் உதவி செய்யறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் இவங்க தொடர்ந்து தனித்து இயங்குறாங்க. அதன் அடிப்படையில இயங்குது. இது எல்லாமே ஒன்னா கூட்டா சேர்ந்து தான் இயங்குறாங்க, தனியா.
சேர்ந்து பண்றாங்க. தொழில் வளர்ச்சி என்பது பெருநிறுவனங்கள்லேயே இன்னும் பெருசா வளர்ச்சி அடைவது மட்டும் இல்லாம புதிய புதிய தொழில் நிறுவனங்களும் வந்தாதான் அந்த தொழில் துறை பெருசா வளர்ச்சி அடையும். அப்போ புதுசா படிச்சுட்டு வரவங்க அல்ல இன்னும் ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு அவங்க தொழில் தொடங்கணும்னு புதுசா வரவங்களுக்கு இப்ப கவுன்சில் அல்லது வங்கிகள், அரசு எது மாதிரியான அவங்கள வந்து தொழில் தொடங்கறதுக்கு உதவி பண்றாங்க?
புதிய தொழில் தொடங்குவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன.
ம்.
ஒண்ணு வந்து என்னன்னா அவங்க அவங்களுடைய முதலீட்டுக்கு ஏற்றவாறு அவங்க வந்து இந்த தொழிலை தொடங்கலாம்.
ம்.
குறைந்த அளவுல இருந்து அதிக முதலீடு வரைக்கும் பண்றது.
ம். ம்.
பெரிய தொழில் நிறுவனங்கள் ஒரு பக்கம் வந்துட்டு இருந்தாலும் அந்த பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு அந்த ஒரு காலனி உற்பத்தி பண்றதுக்கு வந்து என்னன்னா ஒரு காலனியில வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 20ல இருந்து 25 சின்ன சிறு சிறு பொருட்கள் தேவை, உற்பத்தி பொருட்கள் தேவைப்படுது.
ம்.
அதாவது காம்போனன்ட் சொல்லுவோம்.
ம்.
அந்த உற்பத்தி பொருட்களை செய்வதற்கு சிறு முதலீடுகள் தேவை, சிறு நிறுவனங்கள் வரலாம். அதன் அடிப்படையில புதிய புதிய தொழில் முனைவர் வந்து இதுல வராங்க.
ம். ம்.
அது வந்து அந்த காம்போனன்ட் ஈகோ சிஸ்டம் சொல்றோம் இல்லைங்களா, அது வந்து வெளிநாட்டிலேருந்து வராங்க, உள்நாட்டிலையும் வந்து புதிய தொழில் முனைவர் வந்து அதுல சேர்ந்து செய்யறாங்க.
ம். ம்.
ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்னன்னா இப்ப இந்த நிறுவனங்களை படிச்சு வராங்க, மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனத்துல படிச்சு வரவங்க, மத்திய காலனி மற்றும் வடிவமைப்பு நிறுவனத்துல படிச்சு வரவங்க, அது இல்லாம ஃபேஷன் டெக்னாலஜி நிறுவனம் இருக்கு, அதுல இருந்து படிச்சு வரவங்க, அது திறன் மேம்பாட்டு கழகம் இதுல இருந்து வரவங்க, எல்லாத்துக்குமே வந்து புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது.
ம். ம்.
மற்ற எல்லா தொழிலுக்கும் மத்திய மாநில அரசுகள் என்ன உதவி செய்யறாங்களோ, சிறு குறு மத்திய தொழில் தொடங்குவதற்கு என்னென்ன வாய்ப்புகள் உள்ளனோ அதற்கான வாய்ப்புகள் இதற்கும் உள்ளன.
ம்.
மத்திய அரசு மாநில அரசுகளின் என்ன சொல்றது, மாநில அரசுகளின் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க.
ம்.
அது இல்லாம வந்து வங்கிகளும் அதற்கேற்றாற்போல் கடன் வழங்குகின்றன.
ம்.
அதற்கு அல்லாமல் இந்த நிறுவனம் வந்து எங்க நிறுவனம் வந்து என்ன பண்றோம்னா நாங்க வந்து அவர்களுக்கான பயிற்சியும் கொடுக்குறோம்.
பயிற்சி, அதான் முக்கியம்.
பயிற்சி கொடுக்குறோம். அந்த மாதிரி ஆர்வம் உள்ளவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம். வேற யாராவது வெளிநாட்டுக்கு வந்து என்ன பண்றோம்னா இங்க இருக்க தொழில் இந்த முதல்ல தொழில் தொடங்குறவங்க சின்ன தொழிலா வச்சுங்க பெரிய அளவுல விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறவங்க எல்லாம் ஒண்ணு சேர்த்து வெளிநாடுகளுக்கு பல பல நாடுகளுக்கு கூட்டுட்டு போறோம்.
ம்.
கூட்டுட்டு போய் அங்க வந்து இவங்களுடைய பொருட்களை அவங்களுக்கு காமிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவைங்கிறது இவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ஓ. ம்.
அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இப்ப சீனா 2 தடவை கூட்டு போயிட்டு வந்தோம், குவாங்சோங்கிற பகுதி கூட்டு போயிட்டு வந்தோம், ஜப்பான் கூட்டு போயிட்டு வந்தோம், ரஷ்யா கூட்டு போயிட்டு வந்தோம்.
ம். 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 ம்.
இந்த தொழில் முனைவோரெல்லாம் அங்க கூட்டு போயிட்டு அங்க இருக்க தொழில் முனைவர் அவங்களோட ஒரு 2 பேருக்கும் ஒரு பரஸ்பர ஒப்பந்தம் ஏற்படுத்திக்கிறாங்க.
ம்.
அதனால அங்கேருந்து இங்க தொழிலையும் முதலீடும் கொண்டு வராங்க, தொழில்நுட்பத்தையும் கொண்டு வராங்க.
ம்.
இங்க இருந்து இங்க என்னன்னா நமக்கு வந்து இங்க இருக்க புதிய நிறுவனங்களும் சரி, இல்லை முன்னாடி செஞ்சுட்டு இருக்கவங்களும் சரி, அவங்களை ஒன்று விரிவாக்கம் பண்றாங்க, இல்லை புதுசாக தொடங்குறாங்க. இதற்கான வாய்ப்புகளும் அந்த நிறுவனம் ஏற்படுத்தி கொடுக்குது.
தொழில் இது பண்றாங்க.
ஆமா.